First Page நேயர்களுக்கு வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை ஒருங்கிணைந்த அதிமுகவா செயல்படுத்த போகிறாரா அல்லது ஒற்றை தலைமையின் கீழ் 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திக்க போகிறாரா அப்படிங்கிற மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் நேரம் பார்த்து நான் கூட்டணி அமைக்கிறேன், நீங்கள்லாம் வெயிட் பண்ணுங்க, அந்த கூட்டணி முடிவு பற்றி நான் பார்த்துக்கிறேன், நீங்கள்லாம் யாரும் கவலைப்படாதீங்க அப்படின்னு கட்சி அடுத்த கட்ட நிலையில் இருக்கிறவங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி கொடுக்கக்கூடிய ஒரு பதில். தேமுதிக தவெகவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. தேமுதிக தவெகவுடன் கூட்டணியில இணைந்து விடுமோ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இப்போ அதிக அளவில் இருக்கு. இதற்கு பிரேக் போடக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, தேமுதிக தவெக கூட்டணிக்கு பிரேக் போடும் எடப்பாடி பழனிசாமி தேமுதிகவை அதிமுக கூட்டணியில் கொண்டு வருவதற்குண்டான அனைத்து கட்சியையும் அனைத்து கட்ட முயற்சிகளிலும் எடப்பாடி பழனிசாமி தீவிரம் காட்டுறார். பாஜக கூட்டணியில அதிமுக உறுதி செய்யப்பட்ட நிலையில தேமுதிகவையும் அந்த கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கு எடப்பாடி பழனிசாமி தீவிரமான முயற்சி பண்றாங்க. ஆனால் ஒரு பக்கம் தாவேக்காவிலிருந்து தேமுதிகவிற்கு கூட்டணி பேச்சுவார்த்தையில ஈடுபடக்கூடிய ஒரு சூழலும் பார்க்கிறோம். அதே நேரத்தில் தாவேக்காவிலிருந்து நாங்கள் எந்த ஒரு அழைப்பும் எந்த கட்சியும் நாங்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் எங்கள் தவெக சார்பாக யாருடனும் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபடலைங்க. எங்களுக்கு நாங்கள் வந்து தனியாக நிற்க போகிறோம், தனித்து நின்று ஒரு பெரிய மெஜாரிட்டியை நாங்கள் செல்வாக்கை நாங்கள் நிரூபிக்க போகிறோம். எங்கள் தலைவர் விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய மாஸ் இருக்குது அப்படின்னு தாவேக்காவில் இருக்கக்கூடிய அடுத்த கட்ட தலைவர்கள் எல்லாம் அவருடைய கருத்துக்களாக முன்வைக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் தேர்தல் 2026 எதிர்வரும் தேர்தலுங்கிறது ஒரு கடுமையான நெருக்கடியான தேர்தல். இதற்கு முன்பு இது மாதிரி நடந்தே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் இருக்கும். கூட்டணி அப்படிங்கிற வருகின்ற போது எந்த கட்சி யாருடன் கூட்டணியில இணைய போகுதுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு கிளப்பியிருக்கக்கூடிய இந்த சூழல்ல தவெக தனித்து நிற்குது அப்படிங்கிறதுல அவர்கள் போடக்கூடிய ஒரு மாஸ்டர் பிளானாக இருக்கும், அவர்களுக்கு அது உரிய நம்பிக்கையாக இருக்கும், மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆனால் இப்ப இருக்கக்கூடிய அரசியல் கள நிலவரம் எப்படி இருக்கு தமிழ்நாட்டில் அப்படின்னா, கூட்டணி அப்படிங்கிற வருகிற போது அது மெகா கூட்டணி மட்டுமல்ல, அது மெகா கூட்டணியா இருக்கணுங்கிறதுல இன்னைக்கு மாறுபட்ட சூழலாக அரசியல் களம் இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கு. இதுதான் நிதர்சனமான உண்மையாகவும் பார்க்க முடிகிறது. ஓ பன்னீர்செல்வமும் தவெக கூட்டணியில இணைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த முயற்சியில ஓ பன்னீர்செல்வம் ஒரு அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில ஈடுபடக்கூடிய ஒரு சூழல் இருக்குதுன்னு ஒரு பக்கம் இருந்தாலும், தேமுதிக தவெகவுடன் கூட்டணியில் இணைந்து விடக் கூடாதுங்கிறத எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக தெளிவாக இருக்கிறார். அதற்கு தான் அவங்களுக்கு ஒரு பிரேக்கை போட்டு, இம்மா நீங்கள் அவசரப்படாதீங்க, நீங்கள் வந்து நான் உங்களுக்கு என்ன நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை கொடுக்குறது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நீங்கள் ஏன் வந்து வேற கூட்டணியில் போவதற்கு ட்ரை பண்ணுறீங்க, நம்ம கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு கொக்கி போட்டு ஒரு பிரேக்கை போட்டு தேமுதிகவை ஒரு ஸ்தம்பித்து நீங்கள் எங்கேயும் போகாதீங்க, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் இருங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தில் ஈடுபடக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம். தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் 2026 எங்களுடைய இலக்கு, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொன்ன விஜய் அவர்கள் இந்த நிலைப்பாடை எடுப்பாரா? கூட்டணி நிலைப்பாட்டில் யார் யார் எந்தெந்த கட்சிகளை கூட்டணியில் சேர்க்க போகிறாருன்னு பார்த்தா எங்களுக்கு யாரும் வேணாங்கன்றாரு. எங்களுக்கு 15லேருந்து 20% வாக்கு சதவீதம் வந்து எங்களுக்கு இருக்குது, இன்னும் அது அதிகரிக்கும் அப்படிங்கிறாங்க. 20% வாக்குகளோ 25% வாக்குகளை பெற்றால் ஆட்சியை பிடிக்க விட முடியுமா? எம்எல்ஏக்களை பெறலாம், சட்டமன்ற உறுப்பினர்களை பெற முடியும். ஆனால் ஆட்சியை பிடிக்கக்கூடிய அளவில் அந்த சதவீதம் போதுமா? ஏன்னா அது போதாது. ஏன்னா ஏற்கனவே இங்கே ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக அவருடைய இலக்கு 200. அதே போல பாஜக அதிமுக கூட்டணியில அவருடைய இலக்கு ஒன்று வச்சிருப்பாங்க. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி வந்து அவருடைய இலக்கு, ஏன்னா ஏற்கனவே தமிழகத்தில் அதாவது தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி, 8% வாக்குகளை பெற்றிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களுடைய அடுத்தடுத்த அரசியல் வளர்ச்சியில 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு இன்னும் வாக்கு சதவீதம் வந்து உயர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. சீமான் அவர்களுடைய வாய்ஸ்கள் வந்து தொடர்ந்து உயர்ந்து கொண்டே இருக்கிறது. அவருடைய வாக்குகளும் உயரக்கூடிய வாய்ப்புகளும் 2026 இருக்கு. இப்படி இருக்கிற பட்சத்தில் திமுக ஒரு பக்கம் டஃப் இருக்குது, பாஜக அதிமுக ஒரு டஃப் இருக்கு, சீமான் ஒரு பக்கம் டஃப் இருக்கு. இவர்களுக்கெல்லாம் இந்த வாக்கு சதவீதத்தில் கணிசமாக ஒரு 60% வாக்குகளை பிரித்தாலும் கூட மீதி இருக்கக்கூடிய 40% மற்ற இதர கட்சிகள் வந்து பெறும். அப்படி இருக்கிற போது தாவேக்காவிற்கு எப்படி 15லிருந்து 20% வாக்குகள் பெற முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்த இடத்துல பொதுமக்கள் மத்தியில் சமூக வலைதளத்தில் தெளிவாக வைக்கிறார்கள். ஓ பன்னீர்செல்வம், நாம் தமிழர் கட்சி, டிடிவி, இப்படி உள்ளிட்ட தேமுதிக உள்ளிட்ட பல கட்சிகள் தவெக கூட்டணியில இணைந்தால் இந்த கட்சிகளுடைய வாக்குகள் வந்து தவெகவுக்கு இணையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்போ வந்து ஓரளவுக்கு கணிசமான வாக்குகள் உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வெற்றிக்கு வாய்ப்பாக கூட அமையலாம். ஆனால் அது டஃப்பாகத்தான் இருக்கும், ஒரு இழுபறியான ஒரு முடிவாகத்தான் அமையும். இந்த சூழல்ல வேறு விதமாக தவெக முயற்சி செய்யாமல் தனித்து தான் நிற்கணும் அப்படின்னு ஒரு முடிவை எடுத்தார்கள் என்றால் மிகப்பெரிய சிக்கலை சந்திப்பதற்கும் தவெக ஒரு தவறான முடிவு எடுத்து விட்டுமோ அப்படிங்கிற யோசனையில போவதற்கும் வாய்ப்பாக அமையவிடும். அப்படிப்பட்ட ஒரு தவறான முடிவுக்கு நிச்சயமாக தவெக போகாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்கு. 2026ங்கிறது அவர்களுக்கு ஒரு நம்பிக்கைக்குரிய தேர்தலாக இருக்கிறது. தவெக அதாவது விஜய் அவர்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பையும் ஒரு வரவேற்பையும் மக்கள் மத்தியில் இன்றைக்கு எங்கே போனாலும் விஜய்க்கு வரவேற்பு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல தவெக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குங்கிற ஒரு சர்வேவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த அடிப்படையில் திமுகவையும் பாஜக அதிமுக கூட்டணியும் அவர்களுக்கு மாற்று சக்தியாக தவெக வரணும் அப்படின்னா இங்கு ஒரு மெகா கூட்டணி அமைக்க வேண்டுங்கிற ஒரு நிர்பந்தமும் ஒரு அழுத்தமும் ஒரு தெளிவான ஒரு அரசியல் பார்வையும் இங்கே இருக்கத்தான் செய்கிறது. இந்த கூட்டணியில தவெக கூட்டணியில தேமுதிக ஒருவேளை விசிகா வந்து கடைசி நேரத்தில் இப்படியும் போகலாம் அப்படியும் போகலாம், இல்லை எப்படியும் வராமல் விசிகா திமுகவிலே இருக்கலாம். இது வந்து கடைசி நேரத்தில் தான் இந்த பந்து எங்கே போய் சிக்ஸர் அடிக்க போதா, ஃபோர் அடிக்க போதா, இல்லை பவுண்டரிக்கு போகுதா, இல்லை அவுட் ஆகுதாங்கிறதெல்லாம் கடைசி நேரத்தில் தான் நமக்கு தெரியும். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய அரசியல் கள நிலவரத்தில் தனியாக நிற்கணும் தனியாக நிற்கணும்னு தவெக வந்து தவித்து கொண்டிருக்கிறது. அந்த தவிப்புக்கு தாகத்திற்கு தண்ணீர் கொடுக்கிற வகையில் தேமுதிக மற்ற பாமக மற்ற கட்சிகள் தவெகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையில் முயற்சி பண்ணுறாங்கிற ஒரு பார்வையும் போய்கிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி இந்த கூட்டணிக்கு நிச்சயமாக முட்டு கொடுப்பார். அதாவது முட்டுனா பிரேக் போடுவார். எப்பா நீங்கள் யாரும் போகாதீங்க, நான் இருக்கிறேன், வா பாமகவா நீங்களும் வாங்க, தேமுதிகவா நீங்களும் வாங்க, மற்ற எஸ்டிபிஐயா நீங்களும் வாங்க, மற்ற எல்லா கட்சிகளையும் என் கூட வாங்க, நான் உங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ என்னென்ன தொகுதி கொடுக்கணும் நான் கொடுக்குறேன் அப்படின்னு தவெகவுக்கு பிரேக் போட்டாலும் எடப்பாடி பழனிசாமி ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஒருவேளை இந்த கூட்டணி மாற்று கூட்டணியாக அமைந்தால், ஒருவேளை அதிமுக தவெக இப்போ தேமுதிக பாமக எஸ்டிபிஐ உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளெல்லாம் ஒன்றிணைந்து தவெகவை, அதாவது விஜய் அவர்களை தலைமையேற்று இந்த கட்சிகளெல்லாம் ஒன்றிணைந்தால் இது மாற்று கூட்டணியாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவாகத்தான் நாம் பார்க்கிறோம். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியேறி மற்ற கூட்டணி கட்சிகளோடு இணைந்தாலோ இல்லை எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மற்ற கட்சிகளை இணைத்து கூட்டணியை ஏற்பாட எடப்பாடி பழனிசாமி செய்தாலோ எடப்பாடி பழனிசாமிக்கு இது மிகப்பெரிய சிக்கலாக மாறும். கட்சியில் ஒரு மிகப்பெரிய அதிருப்தி இருக்குது. கட்சியில் இருக்கக்கூடிய சீனியர்கள் மத்தியில், முன்னாள் அமைச்சர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய சலசலப்பு அதிமுகவில் இருக்குது. கட்சியினுடைய சின்னம் இரட்டை இலை சின்னம் சம்பந்தமான வழக்கு நீதிமன்றத்திலையும் விசாரணை போய்கிட்டு இருக்கு. தேர்தல் ஆணையத்தில் தொடர்ந்து விசாரணை போய்கிட்டு இருக்கு. இப்படி கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பதவி மீது மிகப்பெரிய ஒரு அதிருப்தியும் இருக்கு. இந்த சூழல்ல பாஜகவிலிருந்து எடப்பாடி பழனிசாமி வெளியேறி மற்ற கட்சிகளுடன் கூட்டணி அமைக்கிறதுல வாய்ப்புகள் மிக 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 குறைவு. அப்படி சென்றால் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய அழுத்தமும் பாஜக கொடுக்கவும் தயாராக இருக்கும். இந்த சூழல்ல ஓ பன்னீர்செல்வத்திற்கு பாஜக, அதாவது என்டிஏ கூட்டணியில மிகப்பெரிய ஒரு வரவேற்பு அமித்ஷா மத்தியில இருக்கு. அந்த அந்த வரவேற்புங்கிறது ஓ பன்னீர்செல்வம், அதாவது அதிமுகவுடைய தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு சார்பாக என்டிஏ கூட்டணியில இணைந்து அவர்களுக்கு தேவையான தொகுதிகளை கேட்டு பெற்று சட்டமன்ற உறுப்பினர்களை உருவாக்குவதற்கு ஓ பன்னீர்செல்வம் முயற்சிக்கிறாரா, இல்லை அதிமுக ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கியே ஆக வேண்டும், இணைத்தே ஆக வேண்டும்னு அமித்ஷா அடுத்த கட்ட முயற்சிகளை தீவிரமாக முயற்சி பண்றாங்க. அதற்கு சாத்தியக்கூறுகள் அமையுமாங்கிறத நம்ம பொறுத்திருந்த பார்க்கணும். 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சி எந்த கட்சியோட எந்த கூட்டணியோட இணையுங்கிறது இன்றளவுக்கும் நம்மளால் பெரிதாக தெளிவாக முடிவெடுக்க முடியாத ஒரு சூழல். நம்ம மட்டும் இல்லை, அனைத்து கட்சிகளும் இந்த குழப்பத்தில் தான் இருக்கிறது. ஏன்னா தவெக வந்து தனியாக நிற்கணுங்கிறதுல அடம்பிடிக்கிறாங்க. கூட்டணியில் நாங்கள் வந்து இணையில எங்களுடன் கூட்டணி வாங்குன்னு சொல்கிறாங்க. இவர்களுடன் நம்பி எந்த கட்சி கூட்டணிக்கு போகுங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அப்படி போகின்ற பட்சத்தில் விஜய் தான் நாங்கள் தலைமை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடோட இவர்களெல்லாம் இந்த மற்ற கட்சிகளெல்லாம் அதை ஏற்றுக்கொள்வார்களா அப்படிங்கிற ஒரு பார்வை போய்கிட்டு இருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தல் திமுக கூட்டணிக்கு சாதகமா, பாஜக அதிமுக கூட்டணிக்கு சாதகமா, நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமா, விஜய் கூட்டணிக்கு சாதகமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். எது எப்படியாக இருந்தாலும் தெளிவான ஒரு முடிவு, கடைசியான ஒரு பார்வை. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கு 2026 அமோகமான வரவேற்பு. மக்கள் மத்தியில், தொண்டர்கள் மத்தியில் ஒரு எதிர்பார்ப்பும் வரவேற்பும் விஜய் அவர்களுக்கு இருக்கு. சட்டமன்ற உறுப்பினர்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக ஒரு 5-6 சட்டமன்ற உறுப்பினர்களை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆட்சி அமைக்கணும், வெற்றி ஒரு விஜய் தவெக வந்து வெற்றி பெற்று ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தணும், ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா கூட்டணி இல்லாமல் தாவேக்காங்கிறது ஆட்சி அமைக்கிறதுல மிகப்பெரிய நெருக்கடி, சிக்கல், மிகப்பெரிய கஷ்டமான ஒரு சூழலாகத்தான் இருக்கும். சட்டமன்ற தனியார் நின்னா விஜய் அவர்கள் தவெக தனியாக தேர்தலை சந்தித்தால் நிச்சயமாக 5லிருந்து 6 சட்டமன்ற உறுப்பினர்களை பெறலாம். ஆனால் ஆட்சியை பிடிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் அதே தவெக மெகா கூட்டணியை அமைத்தால் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதா நம்முடைய பார்வையாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். தேமுதிக, தவெக, மற்ற கட்சிகள், பாமக இவர்களெல்லாம் ஒன்றிணைந்து ஒரு மெகா கூட்டணியை உருவாக்கினால் அது வெற்றி கூட்டணியாக அமையுமா அப்படிங்கிறத உங்களுடைய பார்வையாக கருத்துக்களாக பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.